ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 29.01.2024 திங்கட்கிழமையன்று காலை 7:30 மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனையின் முன்பாக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி குருநாதரின் ஆசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு எஸ். ராதாகிருஷ்ணன் குடும்பத்தார் திரு ராதாகிருஷ்ணன் நினைவாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன், அலைபேசி எண் 9262009262. நன்றி, வணக்கம்.